மூன்று கொத்துரட்டி வாங்கினா 10 ரூபா டிக்கெட் ஒன்று நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றவங்களுக்கு ரெண்டு டிக்கெட் 10 ரூபா டிக்கெட்டில் ரெண்டு கொடுக்குறோம்.
10 ரூபா. வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
அதிரன் படம்னு சொல்லி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி போஸ்டர் ஒட்டி இருக்கிறீங்க.
ஓ,
உங்களோட ரெகுலர் கஸ்டமருக்கு எதனா ஆஃபர் எதுவும் கொடுக்குறீங்களா?
மூன்று கொத்துரட்டி வாங்கினா 10 ரூபா டிக்கெட் ஒன்று நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றவங்களுக்கு ரெண்டு டிக்கெட் 10 ரூபா டிக்கெட்டில் ரெண்டு கொடுக்குறோம் ஃப்ரீயாக.
10 ரூபா. ஓகே, டிக்கெட் அடிஷனலாக வேறையா வாங்கணும்னு சொன்னா கூட வாங்கலாமா?
ஓ, வந்து வாங்கலாம். விஐபி டிக்கெட் இருக்குது 50 யூரோக்கு.
ஓகே,
மற்றது நார்மல் டிக்கெட் இருக்குது 10 யூரோக்கு இருக்குது. வந்து வாங்கலாம்.
ஓகே. உங்கள்கிட்ட எவ்வளோ டிக்கெட் இருந்தாலும் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, வாங்கலாம்.
அப்படின்னா டிக்கெட் அடுத்தாரீங்களா பாப்போம்.
ஓ, கட்டாயம் வரேன். இது வந்துன்னா 10 ரூபா டிக்கெட் இருக்குது.
ஓகே,
இதில் ஒவ்வொரு டிக்கெட் இருக்குது பாருங்க.
இந்த 50 ரூபா டிக்கெட் அது விஐபி டிக்கெட்டா?
அது வந்து சொல்லி விஐபி டிக்கெட் 50 ரூபா டிக்கெட் வந்து விஐபி டிக்கெட் இருக்கு.
அப்படின்னாக்கா நாங்கள் இப்போ 3 கொத்து ரெடி எடுக்கிறோம்.
ஓகே
அப்படின்னா எங்களுக்கு ஒரு டிக்கெட் தாங்க. அதை விட பின்னேரம் வந்து ஒரு ஃபேமிலி வரும், அவங்கள ரிசர்வ் பண்ணிட்டு போகிறேன்.
ஓகே, பிரச்சனை இல்லை, வர சொல்லி விடுங்க.
அப்படின்னா அவங்களுக்கு 2 டிக்கெட்டாக கொடுத்து விடுங்க.
சரி அண்ணா, இந்தாங்க உங்களுக்கு ஒரு டிக்கெட் இப்போ.
சரி, பார்த்தீங்களா கைஸ், 3 கொத்து ரெடி எடுத்தால் ஒரு டிக்கெட் ஃப்ரீயாக இருக்குது. நல்ல ஒரு படத்தை வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். அதை விட உங்களுக்கு தேவையான அனைத்து டிக்கெட்டை கூட நீங்கள் ஃப்ரேம்பா வாங்கி கொள்ளலாம். அதை விட விஐபி டிக்கெட் கூட இருக்குது. திரைப்படம் என்னன்னு தான் யோசிக்கிறீங்க. தென்னிந்திய ஸ்டைலில் இலங்கை கலைஞர்களை வச்சுக்கொண்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் திரைப்படமாக எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு படம் தான். நீங்க பார்த்து ஃபேமிலியா என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் குடும்பத்தோட போய் பார்க்கலாம். நீங்க வாங்க. அக்காடைய சாப்பாட்டை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அவ்வளோத்துக்கு ஒரு சுவை மிகுந்த சாப்பாடு. அதோட உங்களுக்கு டிக்கெட் கூட ஃப்ரீயா கிடைக்குதுன்னு சொன்னா அவ்வளோ லாபம். வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு டிக்கெட்டை வாங்கி கொண்டே படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.